அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to Syed View and welcome back to another vlog. So guys, Eid Mubarak. இன்னைக்கு வந்து எங்களுக்கு வந்து பெருநாள், சரிங்களா? இப்போ நாங்கள் வந்து பெருநாள் தொழுவுறதுக்கு தான் இப்போ நாங்கள் வந்து போய்கிட்டு இருக்கிறோம். யார் யாருனாக்கா நான் அலிபாய், அதுக்கப்புறம் போலீஸ் பாய் எங்கிட்ட போய்கிட்டு இருக்காரு. ஒவ்வொருத்தவங்களாம் வந்து போய்கிட்டு இருக்கிறாங்க, சரிங்களா? ஸோ இன்றைக்கி வந்து தொப்பி போட்டு மாஷா அல்லான்னு சொல்லிட்டு நல்லா தோப்பெல்லாம் போட்டு நிறைய போய்கிட்டு இருக்கோம் தொழுகைக்கு. இந்த தோப்பு எப்படி இருக்குது? அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
வலைக்கும் சலாம்.
ஈத் முபாரக்.
ஈத் முபாரக். ஆல் ஃபேன்ஸுக்கு ஈத் முபாரக்.
சரி, அப்படியே ஆல் ஃபேன்ஸ், ஆல் சப்ஸ்கிரைபருக்கு தான் அப்படியே ஆல் ஃபேன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஓகே, எப்படி அளவு எடுத்து தைச்சது கரெக்டாக இருக்கா?
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
ஆமாம். நம்ம பாபா பார்த்துட்டு
வெட்ட போட வேண்டியதுதானே, தலை வெட்ட போட வேண்டியதுதானே.
நம்ம பாபா பார்த்துட்டு மாஷா அல்லாஹ், நான் யாரோ நிற்கிறாங்க செய்யுது அப்படின்னு நினச்சேன், கடைசியில் நீ தானா இது அப்படின்னு சொன்னார். ஆமாம் பாபா நான் தான் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி ஓகே, அப்படியே தொழுவுறதுக்கு அப்படியே போய்கிட்டு இருக்கணும், போவோம், சரிங்களா? அப்படியே பேக் கேமரா போட்டு காட்டுறேன். எல்லாருமே வந்துக்கிட்டு இருக்கிறாங்க அங்கே பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், 30 நோம்பு வந்து நல்லபடியாக முடிஞ்சிச்சு. இன்னைக்கு வந்து பெருநாள். ஸோ நாளைக்கு இந்தியாவில் பெருநாள். என்ன பாய்? சரி போகலாமா?
இன்ஷால்லா.
ஸோ நம்ம அபு பாய், அதுக்கப்புறம் இங்கே லேடிஸ்லாம் வந்து போவாங்க தொழுவைக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும் பாய், ஈத் முபாரக்.
வாங்க, ஈத் முபாரக். கியாமத்துக்குள் ஹைர்.
சரி, அல்ஹம்துலில்லாஹ். திக்கர் போட்டுக்கிட்டே போவோம். திக்கர் போடுங்க பாய். ஸோ கைஸ், இப்போ நாங்கள் வந்து பள்ளிக்கிட்ட வந்தாச்சு. பள்ளி பார்க்குறத நிறைய காட்டுறேன் பாருங்க. இந்தா உள்ள இருக்கு, உள்ள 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 போங்க. இந்தா இது. அஸ்ஸலாமு அலைக்கும், ஈத் முபாரக்.
الله أكبر ولله الحمد. الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله. الله أكبر الله أكبر ولله الحمد. الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد.
லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த். அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த். அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த். அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த். அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த். அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர். Islam. Islam. Assalamu alaikum. Eid Mubarak.
كيف حالك مدير؟
அல்ஹம்துலில்லாஹ்.
பாபா பாபா தொப்பதான் அடிக்குது.
ரெண்டு பேருக்குமே அப்படிதான் இருக்குது. அஸ்ஸலாமு அலைக்கும். ஈத் முபாரக். நீங்க எடுப்பீங்கன்னு சொல்லிட்டு தானே உங்களுக்கு கையில கொடுத்தேன். சரி வாங்க போவோம். ஆளுகளை ரொம்ப வலிக்குது. அஸ்ஸலாமு அலைக்கும். ஈத் முபாரக்.
காணதில்ல, வீட்டு பக்கத்துல ஆளை காணதில்ல.
எங்க ஒரே இது வேலை எப்படிமா போயிட்டு எல்லாம். அஸ்ஸலாமு அலைக்கும். ஈத் முபாரக்.
எங்க அலிபாய்? அஸ்ஸலாமு அலைக்கும். சரி, இப்போ தான் வந்து நம்ம தொழுதுட்டு வந்து அப்படியே முசாப் செஞ்சுக்குவோம். அதான் முசாப் செய்கிறாங்க. ஆமாம். ஸோ எல்லாரும் தொழுதாச்சு. தொழுதுட்டு இப்போ வந்து அப்படியே வெளில போகிறாங்க. பாதி பேர் அப்படியே உட்காந்துருப்பாங்க, கொஞ்சம் பேர். ஆ ஏன் கால் ரொம்ப ஊண்ட முள்ள வலிக்குது.
இருங்க போ. இருங்க வருங்க.
யார் வர்றது?
கிடைக்காதா?
வா போ, இங்கெல்லாம் கிடைக்காது, இங்கே சான்ஸ் இல்லை.
நல்லா இருக்கு.
ஸோ கைஸ், நாங்கள் வந்து அல்ஹம்துலில்லாஹ் பெருநா தொழுதுட்டு அப்படியே நாங்கள் வந்து இப்போ வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கிறோம்.
இந்தியா தொப்பி தானே தெரியும், மூஞ்சி தெரிய மாட்டேங்குது. ஆளு கட்டையா அமுக்கி விடுச்சு அப்படியே.
சரிங்களா? ஸோ கைஸ், நான் தொழுதுட்டு வந்தேங்க. தொழுதுட்டு வந்துட்டு அதோட போய் இடியப்பம் வாங்கிட்டு வந்தோம். சரிங்களா? ஏன் ப்ரோ கண்ணாடி போட்டிருக்கீங்க அப்படின்னாக்கா, நான் விடிய விடிய தூங்கலைங்க. ரூமு க்ளீன் பண்ணது அது இது. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் தால்ச்சா வச்சு காலையில் ஏதாவது செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தால்ச்சா வச்சேன், மட்டன் தால்ச்சா. அதோட கடையில் போயிட்டு இடியப்பம் வாங்கிட்டு வந்து அந்த தால்ச்சா ஊற்றி சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்தேன். இப்போ டியூட்டி வந்துருச்சு. என்ன ப்ரோ ஈதில் உங்களுக்கு டியூட்டியா அப்படி தானே கேட்குறீங்க? அதாவது இவங்களுக்கு என்னைக்கு ஸ்பெஷல்னா, அதாவது சாரி, இவங்களுக்கு என்னைக்கு லீவோ அன்னைக்கு தான் நமக்கு வந்து ஸ்பெஷல் நாள். சரிங்களா? லீவாகுது லீவாகுது சக்கல் சையாரா அண்ணா எப்படி ரோ அப்படின்னு சொல்லுவாங்க. கேட்டு பார்ப்போம், அண்ணா ரூமுக்கு போயிட்டு அப்படியே வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே வந்து அது நிறையா வீட்டில் இப்படி இருக்காது. கொஞ்சம் வீட்டில் காலையில் விடுவாங்க, அப்புறம் சாயந்தரம் வந்துடுன்னு. சில வீட்டில் வண்டி கொடுக்க மாட்டாங்க, லீவு கொடுப்பாங்க. சில வீட்டில் வண்டியும் கொடுப்பாங்க, லீவும் கொடுப்பாங்க, ஆனால் சாப்பாடு இருக்காது. இப்போ நமக்கு வந்து ஓனர் வந்து சாப்பாடுக்கு காசு கொடுத்துட்டாரு. அதனால் வந்து இங்கே வீட்டில் வந்து யாருமே இல்லை. ஸோ அதுக்கு மட்டும் நாங்கள் வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு சாப்பாடு வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுக்கிறலாம். பாப்போம் இன்ஷா அல்லாஹ் வந்து எப்படி என்ன மாதிரின்னு பார்த்துக்கிடலாம். ஒரு 10 நிமிஷத்தில் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. வரட்டும் பார்ப்போம். குரலெல்லாம் ஒரு மாதிரியாக இருக்குது, ஏன்னா விடிய விடிய தூங்கலை. ஸோ அதனால் இந்த தோப்பு போட்டால ஒரு தனி ஒரு இதாயா இருக்குது. நல்லா இருக்குங்க அந்த தோப்பு, சூப்பராக இருக்குது.
எப்படி இருக்குது பார்த்துட்டு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல கமெண்டாக பண்ணுங்கள். கழுவி கழுவி ஊற்றிடாதீங்க, ஓகேங்களா? ஸோ இந்த தோப்பு வந்து நான் ரேட்டு வந்து எவ்வளோன்னு சொன்னால் அது வந்து சரி வராது, சரிங்களா? அதாவது 120 ரியாலில் இருந்து ஸ்டார்ட்டு. ஓகே, நான் தைச்சது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கு. வேண்டாம், இருக்கட்டுமே, அந்த ரேட்டு வந்து சொல்ல வேணாம். உங்களுக்கு இது தோப்பு தைக்கணும்னாக்கா 120 ரியாலுக்கு தைச்சிங்கன்னா மேலு, அதுக்கு மேலே போய் தைச்சிங்கனாக்கா வேண்டாம். அது அரபிக்காரவங்களுக்கு தான் அது செட் ஆகும், நமக்கு அது செட் ஆகாது. ஃபோன் வருது, பார்ப்போம் யாருன்னு. ஹவுஸ்மேட்டு தான் அடிக்கிறாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், Eid Mubarak, Eid Mubarak. Today night I cannot make. Yeah, today I very tired because the night I am not sleep. Yeah, I know, I know. Okay, no problem. Bye. அவ்வளோதான் கைஸ், அவங்க பேசி முடிச்சிட்டாங்க. என்னன்னாக்கா மட்டன் தலை இருக்குதாம்மா, அதை நீ செஞ்சு சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. மட்டன் தலை செஞ்சு நான் சாப்பிட்ற அளவுக்கு நான் இருக்கிறேன், அதனால் என்னாலாம் வந்து இது பண்ண முடியாது. நைட்டு நீங்கள் என்ன கொடுத்தாலும் தாங்க, நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியாச்சு. என்ன பண்ணுறது? சரி ஓகே, அவங்க அந்த இப்போ வந்துடுவாங்க. அவங்கள கொண்டு போயிட்டு இப்போ எங்கள் முதலாளி அம்மாவுடைய அம்மா வீட்டில் கொண்டு போயிட்டு ட்ரா பண்ணணும். ட்ரா பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வரணும். நம்ம நார்மல் ஷர்ட் போடும்போது இந்த காலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சும்மா நார்மலாக இருக்குது. ஆனால் அந்த தோப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அட்டையை மடித்து வச்சா எப்படி இருக்கும், ஸோ அந்த மாதிரி இருக்குங்க. அதாவது இவங்க தோப்பு தைக்கும்போது இந்த இதையும் போட்டுக்கிடலாம், அந்த அளவுக்கு தைச்சி கொடுப்பாங்க. கழுத்து எங்கே கழுத்து வேண்டாம், நான் உங்களுக்கு போட்டு காட்டுறதுக்காக வேண்டி தான் இது பண்ணேன். மற்றபடி நான் இந்த இது போட மாட்டேன். இந்த இதுக்கும் கழட்டி விடலாம், பட் இந்த பட்டனையும் கழட்டி விட்டோம்னா தோப்புக்கு மரியாதையே இல்லாமல் போயிடும். அதனால் அந்த பட்டனை வந்து நான் கழட்டி விடல. சரி ஓகே கேஸ், நம்ம மதன கலிஃபாவில் போயிட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கிறோம், சரிங்களா? இன்ன வரைக்கும் எனக்கு வந்து முதலாளி அம்மாவுடைய அம்மா வீடு பழைய வீடுன்னு நினச்சிக்கிட்டே இருக்கிறேன். இப்போது மதன கலிஃபாவில் போயிட்டு இறக்கி விட்றேன்னு சொல்லவும் அப்படியே மைண்டு வந்து ஆஹா அப்போ புது வீட்டில் போவாங்க அப்படின்னு போயிடுச்சு. சரி ஓகே கேஸ், பார்ப்போம்.
ஸோ கைஸ், இப்போ வந்து நான் இது உம்சலால் தானே, இல்லை உம்சலால் முகமதா?
முகமது.
ஸோ கைஸ், இப்போ வந்து உம்சலால் முகமதில் இருக்கிற நம்ம காமில் பாய் வீட்டுக்கு, ஆமாம், தோஹா பேலஸு பாருங்கள், தோஹா பேலஸுக்கு வந்து வந்திருக்கிறோம்.
பேலஸ், தோஹா பேலஸ்.
எதுக்கு வந்திருக்கிறோம் பாய்?
மதிய சாப்பாடு பேலஸ்ல ஷேக் வந்து சாப்பாடு, அமீர் வந்து சாப்பாடு கொடுக்குறாரு ஏழைகளுக்கு, சாப்பிட வந்திருக்கோம்.
ஆ சரி, ஓகே. இன்ஷா அல்லாஹ் அவங்களுக்காக வேண்டி நம்ம வந்து துவா செய்யணும்.
இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பா கண்டிப்பா நல்லா ஒரு நன்மையான
ஆமாம். ஆமாம், أكيد أنت تسوي دعاء.
இன்ஷா அல்லாஹ் சவி துவா சவி துவா.
أوكي.
تفضل.
أوكي، أقول ما أعرف.
لا أنا شوي شوي أعرف.
لا لا، أنت عارف.
لا لا.
أنا أقول على مال subscriber.
لا لا، هذا தமிழ் சேனல்، هذا عرب كلام، هذا كله خربان.
خربان. ما في خربان بابا، ما في خربان.
தமிழ்லே பேசுங்க, கொண்டு வருவாப்புல.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அரபிலேயே வீடியோ பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. சரி, அரபில் வீடியோ பண்ணாக்கா நீங்கள் வந்து தமிழில் பண்ணுங்க, அரபு தெரியாது அப்படின்னு சொல்கிறீங்க. இருந்தாலும் நான் இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் அரபியில் பேசிவிட்டு அதுக்கப்புறம் வந்து தமிழில் நான் ட்ரான்ஸ்லேட் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் நான் போவேன். அப்படி இல்லைனாக்கா கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு வந்து அதுக்குரிய டிரான்ஸ்லேட்டை வந்து நான் போட்டு விட்றேன். சரிங்களா? என்ன அஸ்கர் பாய்?
கண்டிப்பா கண்டிப்பா சரி.
ஆமாம், எனக்கு அரபு தெரிஞ்சதை விட அஸ்கர் பாய் வந்து பேசுகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுடானி அரபி பேசுனா எப்படி அதே மாதிரி பேசுகிறாப்புலங்க. ஏன் சுடானியோட வேலை பார்த்தீங்களா?
சிரிக்கிறிய, சுடானி சோமாலி எல்லாரோட வேலை பார்த்துருக்கு.
அப்போ அதுதான் அந்த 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 வாடைகள்லாம் மணக்கும்ல மேலே, அதுதான் வந்து இது பண்ணிருக்கு. சரி, ஓகே, இன்ஷா அல்லாஹ். இப்போ இதை வந்து எப்படின்னாக்கா இதை வந்து இது தனி விலாகு, அது சமையல் சாப்பாடு இருந்தது எல்லாம் அது ஒரு தனி விலாகாக வந்து வரும். ஓகேங்களா? என்ன அஸ்கர் பாய்?
கண்டிப்பா.
ஆமாம், இது வந்து ரொட்டீன் வீடியோவில் வந்து போய் சேர்ந்துறேன். நம்ம பெருநாள் சாப்பாடு வந்து அது தனியாக ஆமாம், நீங்கள் ஏதாவது மக்களுக்கு சொல்ல விரும்புகிறீங்களா?
அது தனியாக போட்டுருவோம். தம்பிகள்கிட்ட கேளுங்க, தம்பி மாதிரி வந்து கத்தாரில் ரொம்ப பகலமாக இருக்கேன். நான் வந்து ரெண்டு நாள் தான் ஆகுது.
சரி ப்ரோ, அஸ்ஸலாமு அலைக்கும், ஈத் முபாரக்.
ஈத் முபாரக்.
எப்படி பெருநாள்லாம் எப்படி போகுது?
நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு.
நல்லா போய்கிட்டு இருக்கா? சரி, என்ன ஒரு மாதிரியா பேசுறீங்களே?
அப்படியா?
நான் நேராக காமில் பாய் வீட்டில் போய் சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து ஒரு குட்டி தூக்கத்தை போட்டேங்க. தூக்கத்தை போட்டுட்டு இப்போ நான் வந்து எங்கே வந்திருக்கிறேன்னாக்கா மருக்கியா சிக்னல்லேருந்து அப்படியே நேராக வந்தோம்னாக்கா டெலிவிஷன் சிக்னல் யூடர்ன் எடுத்து உள்ளே வந்தோம்னாக்கா இந்த அல் ஷோரோக் பேக்கரி வந்து இருக்குதுங்க. இங்கே வந்து என்ன வாங்க வந்தேனாக்கா வேற என்ன, ஃபலாப்பில் தான். இனி அதாவது இனி வந்து ஃபலாப்பில், குப்பூஸு, ஹம்மூஸு, ஃபூலு, நக்கி இதெல்லாம் வாங்கிக்கிட்டு திரிவேன். இனிமேல் அப்படி தான் இருக்கும் நம்ம டியூட்டி ஆன் டியூட்டி, அப்படி டியூட்டி போய்கிட்டே இருக்கும். சரி, ஓகே, நான் போயிட்டு அசரா ரியால் பலாப்பிலுக்கு வாங்கிட்டு வந்துடுறேன். ஆனால் வந்து எனக்கு வந்து இன்னும் காசு தரல முதலாளியம்மா. அவங்க வந்து எப்படி சொல்லியிருக்காங்கனாக்கா, செய்ய அந்த 10 ரியால் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஏ மாமா زين روح اشتري روح 10 ரியால் ஃபலாபில் ودي داخل المطبخ ஹவுஸ்மேட் பேரை சொல்லி சொன்னாங்க. அப்படின்னா 10 ரியால் இருக்குதா செய்து உங்ககிட்ட இருந்தால் போயிட்டு 10 ரியாலுக்கு ஃபலாபில் வாங்கி கொண்டு வந்து கொடு. அதுவும் கிச்சன்னா அந்த ஹவுஸ்மேட்டை பேரை சொல்லி சொன்னாங்க. ஓகேவா? இல்லை ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, பிரதர் எனக்கு வந்து அரபி தெரியாது பிரதர், ஸோ அதனால் வந்து நீங்கள் அரபியில் பேச வேணால் தமிழ்லேயே பேசுங்க அப்படின்னு. உங்களுக்கு வந்து அரபியில் பேசிவிட்டு நான் அதுக்கப்புறம் தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா சிஸ்டர்? ஏன்னா நீங்களும் இந்த இங்கே நாங்கள் வந்து எப்படி அரபி பேசுகிறோம், என்ன மாதிரி அரபி பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சரி நீங்களும் வந்து பார்க்கணும் இல்லையா, அதுக்கு தான். ஓகேவா? சரி, இப்போ நான் போயிட்டு அப்படியே ஃபலாப்பில் வாங்கிட்டு வர்றேன். நான் பர்ஸில் காசு எடுத்துட்டேன் பாருங்க, 10 ரியால் 10 ரியால் 10 ரியால் வாங்கம்மா வாங்க, 10 ரியால் வாங்கம்மா வாங்க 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 வாங்க, ஃபலாப்பில் 10 ரியால் வாங்க, 10 ரியால் 10 ரியாலுமா 10 ரியால் வாங்க. <laughs> எப்படி இருக்குது கூவி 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 விற்கிறது. ஸோ கைஸ், இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா டேட்ஸில் வந்து ஒரு பிஸ்கெட் மாதிரி செய்வாங்க. உள்ளாக்க டேட்ஸு, வெளியில் வந்து பிஸ்கெட்டு. அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எள்ளு பிஸ்கெட்டு. எல்லாமே வந்து ஸ்வீட்ஸு, காரம், பலகாரம் இதெல்லாம் இருக்குது. இதுவும் ஒரு ஸ்வீட்டு தான். அது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்வீட்டு. அப்புறம் இது எல்லாம் ஸ்வீட்டு. அது வந்து நம்ம அந்த வறுக்கியோடு சேர்ந்ததுங்க. சரிங்களா? அடுத்து இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா காரம், இது சாத்தர்னு சொல்லுவாங்க. இது வந்து 10,000. இந்த மாதிரி இதுகள்லாம் இங்கே வந்து இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இனிப்பு பூரிங்க. எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள் இனிப்பு பூரி. இதுவுமே வந்து இனிப்பு பூரி தான். உள்ள மொபைல் இருக்குது. ஓகேவா? இதுக்குள்ளே மொபைல் இல்லை, வண்டிக்குள்ளே மொபைல் இருக்குது. அப்படின்னா அப்படியே இருக்குது. இங்கே குப்பூசு போட ஆரம்பிச்சிட்டாங்களான்னு பார்ப்போம். மாஷா அல்லா மாஷா அல்லா மாஷா அல்லா மாஷா அல்லா, குப்பூஸ் போடுறாங்களே. இதை வந்து ஃபலாபில் குப்பூஸ். உங்களுக்குன்னா 2 ரியால் ஃபலாபில் குப்பூஸ், 2 ரியால் 4 ரியால் நினைக்கிறேன். ஓகே, இது ஒரு சின்ன பேக்கரி, ஃபுல் அண்ட் ஃபுல்லு அரபிக்கு தான். இந்த இருக்கு பாருங்க கேமாத். நம்ம நோம்புக்கு வரும்ல, நோம்புக்குள்ள நம்ம டெய்லியும் சாப்பிடுவோம்ல, அந்த கேமாத்துங்க. எல்லாமே வந்து அரபிக் இது. அதில் வந்து எள் அதிகமாக இருக்குது. சுக்ரன் ஹபீபி. ஓகே, அப்போது இந்த மாதிரி வந்து நிறையா இருக்குது. அவர் சொன்னார்னா உனக்கு நான் கொஞ்சம் நிறையாவே வச்சுருக்கேன்னா எடுத்துக்கோ செய்து அப்படின்னு சொன்னார்.